பைபிள் சொல்லுகிற மார்க்கங்கள் எவைகள்? ஜனங்கள் தங்கள் பாதக மார்க்கத்தால் நோய் கொண்டு ஒடுங்கி போகிறார்கள் என்று ஆவியானவர் குறிப்பிட்டிருக்கிறார். மார்க்கம் சரியில்லைன்னா தங்கள் பாதக மார்க்கத்தால் நோய் வரும். சோர மார்க்கத்தை நாடி சோரம் போனார்கள். இது வந்து இஸ்ரவேலர்கள் தேவனுக்கு பிரியமாய் நடந்தவர்கள், ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், செங்கடலை கடந்தவர்கள், தேவனுக்கு வழியில வந்தவர்கள், மறுபடியும் சுத்தி இருக்கிற புறஜாதிகளை பார்த்து அப்படியே பின்வாங்கி போகிறவர்களை சோர மார்க்கத்தார் என்று நாம் அழைக்கிறோம். இவர்கள் இன்னொரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு எகிப்துக்கு திரும்பி போவோம். பின்வாட்டத்துக்குள்ள போறதுக்கு பயமே இல்லை. பின்வாங்கி போனா அவன் மேல் என் ஆத்மா பிரியமாயிராது என்று கர்த்தர் சொல்லியிருக்க, இவன் பின்வாங்கி எகிப்துக்கு திரும்ப போவோம் என்று சொல்லுகிற சோர மார்க்கம். இயேசுவை விட்டு போன எந்த மனுஷனும், அது கல்யாணத்துக்காக போனாலும் சரி, வேலை கிடைக்கும்னு சொல்லி போனாலும் சரி, இயேசுவை விட்டு போன நீ இருக்கிற மார்க்கம் சோர மார்க்கம். சோர மார்க்கத்தார் அனைவரும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். கடைசி காலத்து அந்தி கிறிஸ்து, கிறிஸ்துவுக்கு விரோதமான ஆவி ஒண்ணு வரும். அது சபைகளுக்குள்ளும் சரி, சமுதாயத்துக்குள்ளும் சரி நுழைந்து வரக்கூடிய அந்தி கிறிஸ்துவின் ஆவி. அவன் அனுகூலம் அடைந்து அநேகரை கள்ள மார்க்கத்தான் நோக்குவான். கள்ளத்தனமாய் மனம் திரும்புவாங்க. எரேமியா மூணு பதினாலுல இருக்குது, அவள் முழு இருதயத்தோடு மனம் திரும்பவில்லை, அவள் கள்ளத்தனமாய் மனம் திரும்பினாள். சமயத்துக்கு மனம் திரும்புவாங்க. அப்புறம் ஜெபம் பண்ணி ஒரு வெற்றி கிடைச்ச உடனே, விடுதலை கிடைச்ச உடனே கர்த்தரை விட்டு போயிடுவாங்க. கள்ளத்தனம் பண்ணி சம்பாதிப்பாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட பயம் இருக்காது. கள்ளத்தனமா சம்பாதிக்க கூடாது. கள்ள மார்க்கத்துக்கு அதிபதி யாருன்னா அந்தி கிறிஸ்து. நீ கள்ளத்தனம் பண்ற ஆளா இருந்தா உனக்கு ஒரு எச்சரிப்பு, நீ அந்தி கிறிஸ்துவனுடைய கைக்குள்ள இருக்கிற பயங்கர கஷ்டம். மரணம் என்பது ஒரு பெரிய விஷயம், அது எல்லாருக்கும் உரியது. ஆனா நீ உயிரோடு இருக்கும்போது பல தடவை செத்து பிழைக்கிற அனுபவம், அந்தி கிறிஸ்துவினால் வரக்கூடிய அனுபவம். அநேகர் கள்ள மார்க்கத்தார் ஆவாங்க. ஒரு நோயின்னு வந்தாலே உடனே உங்க மார்க்கம் தப்பு, மார்க்கம் தப்பி அலைகிற நட்சத்திரம். இன்னும் கொஞ்சம் பேர் எப்படி இருக்காங்கன்னா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுறது. புறஜாதியாருடைய மார்க்கத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கொள்றது, பாதக மார்க்கத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கொள்றது, சோர மார்க்கத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது, கள்ள மார்க்கத்தையும் தெரிந்து வைத்துக் கொள்றது. இவர்களுக்கு என்ன பேர் தெரியுமா? ஞான மார்க்கம். எல்லாமே ஞானத்துல தப்பிடலான்னு பார்ப்பாங்க, அறிவுல தப்பிடலாம், எல்லாம் எனக்கு தெரியும். ஆக இந்த மார்க்கங்கள் தவறான மார்க்கங்கள். இந்த மாதிரி உள்ள ஒரு ஐந்து மார்க்கங்கள் பற்றி நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இதுல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மூணு பேருக்குமே வித்தியாசம் இருக்கு. அவங்க ஒரே விசுவாசத்துல வந்தாலும் ஆபிரகாமுடைய தெய்வ பக்தி வித்தியாசமா இருக்கு. சொந்த பிள்ளைன்னு பார்க்க மாட்டான், கர்த்தர் தான் எனக்கு முக்கியம்னு பார்ப்பான். அந்த ஆபிரகாமுடைய பக்தி, மகனை ஒரே மகன் உனக்கு நூறு வயசுல உனக்கு கிடைச்ச மகன் கொண்டு பலியிடு, எனக்கு பலியிடுன்னு கர்த்தர் கேட்கிறாருன்னா முறுமுறுப்பு இல்லாம, மனைவிட்ட கூட கேட்காம, பிள்ளைகிட்ட கூட கேட்காம, பிள்ளை தலையில விறகு கட்டையை சுமத்தி தூக்கிட்டு வா போறான் பாருங்க. இரும்பு மனிதன். இரும்பு மனிதன் பைபிள்ல ஆபிரகாம் தான். அந்த இரும்பு மனிதனா அவன் ஏன் இருந்தான்னா அவனுக்கு கர்த்தர் தான் முக்கியம். அல்ல உலகம் மேன்மை எதுவும் தேவையில்லை. இது வந்து பக்தி மார்க்கம். ஈசாக்கு பக்தி மார்க்கம். ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் அவன் எல்லாம் செய்கிறான். அவன் ஒருத்தன் ஊற்ற தூர்த்து போடுவான், கிணறு தோண்டினா கிணத்தை இடிச்சு போடுவான் எதிரிகள். அதுக்காக அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு இருக்க மாட்டான், பேசாமல் கிளம்பி போயிடுவான். பக்தியானவன் அப்படி தான் போவான். பக்தி மார்க்கம் தான் நமக்கு தேவை. தாவீது பக்தி மார்க்கத்தில் இருந்தான். சங்கீதங்களை பக்தியாக பாடி பக்தியாக வாழ்ந்து அவனுக்கு கர்த்தர் தான் முதலிடம், கர்த்தர் தான் மேய்ப்பவன். ஆடு மேய்க்கிறவனாக இருக்கும்போதும் கர்த்தர் தான் மேய்ப்பன். அவன் ராஜா ஆனாலும் கர்த்தர் தான் மேய்ப்பனுக்கு கர்த்தர் தான் முக்கியம். தன்னை சங்கீதங்களை எழுதி கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டு இருந்தவன் பக்தி மார்க்கம். ஆனால் அவன் மகன் சாலமோன் ஞான மார்க்கம், எல்லா அறிவுக்கு தான் இடம், பக்தியை காணும். இதனால் அவனுக்கு ஆபத்து வந்து எகிப்து பெண்களை கல்யாணம் கட்டி மோவாபிய ஸ்திரீகளை சேர்த்துக்கிட்டு தேவனுக்கு விரோதமாக கோபம் ஊட்டி கடைசியில் கர்த்தருடைய கிருபையை விட்டு போயிட்டான். ஞான மார்க்கம் நிற்காது, எல்லாத்துலேயும் நில் நிற்கிறது பக்தி மார்க்கம் தான். சிம்சோன் என்கிற பலசாலியை செய்தது என்ன? ஊருக்குள்ளே போய் முந்நூறு நரியை பிடிச்சான். ஒரு நரியை இன்னொரு நரியோட வாலில் சேர்த்து கட்டி நெருப்பு வச்சு விட்டான். இந்த நரித்தனம் பண்ணுறவங்க இருப்பாங்க, நிறைய தந்திரக்காரர்கள் சபையில் ஊழியத்தில் பார்த்துருக்கு. தப்பு செய்யக்கூடாது, கர்த்தருக்கு விரோதமாக நிற்கக்கூடாது, கர்த்தருக்குரியதை திருடக்கூடாது, கர்த்தருக்குரிய தசம பாகத்தை நீங்கள் கர்த்தருக்கென்றே கொடுத்துடணும். கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கும் ராயனுடையதை ராயனுக்கும் செலுத்துங்கள். ஞான மார்க்கத்தில் போய் சிக்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னீங்க, அன்னையிலிருந்து நீ ஒரு முட்டாள்னு கர்த்தர் நிரூபிச்சிருவார். யாக்கோபை போல போயிடக்கூடாது. யாக்கோபை பெருசாக ஞானமாக தந்திரமாக சகோதரனுடைய சம்பத்தை அப்பாட்ட ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டான். அவன் நினச்சான், அச்சே என்ன அறிவு எனக்கு, என்ன அறிவு. அதுக்கப்புறம் போனான், ஐயோ அதனால் ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு ஆறுதலும் இல்லை அவனுக்கு. இதெல்லாம் ரெண்டு மனைவி, ரெண்டு பரிவாரம், ஒட்டகம், மாடு, ஆடு எல்லாம் இருக்குது, நிம்மதி இல்லை. மனம் திரும்பிட்டான். யாப்போக்கு நதிக்கரையில் போய் இரவெல்லாம் காத்திருந்தான். மாதத்தில் ஒரு இரவை நீங்கள் கர்த்தருடைய பாத்தில் வந்து உங்களை அலசிட்டு போகணும். இதை நம்பக்கூடாது, அலசணும் நம்மளை. எனவே பாதக மார்க்கமும் வேண்டாம், சோர மார்க்கமும் வேண்டாம், கள்ள மார்க்கமும் வேண்டாம், ஞான மார்க்கம். ஞானம் வேண்டாம்னு நான் சொல்லலை. நீதிமொழிகள் ஃபுல்லாக ஞானம்தான், பைபிள் ஃபுல்லாக ஞானம்தான், பொக்கிஷமே அவர்கிட்ட இருக்குது, அள்ளிக்கலாம். ஆனால் ஞான மார்க்கம், நான் அறிவை நம்பி போவேன், என் பிள்ளை ஜெபம் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, பரீட்சையில் நல்லா படித்து பாஸ் ஆனால் போதும்னு நினைக்கிற தாய் தந்தை, உன் பிள்ளைய நீ எங்கே கொண்டு போட போறியோ? நான் என்ன சொல்கிறேன், பிள்ளைகளுக்குள்ள பக்தி மார்க்கத்தை அடிப்படையில் போடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பிள்ளைய படித்தாலும் உங்களை விட்டு போகாது, சபையை விட்டு போகாது. பாட்டா அறிவு தான். இந்த ஆழத்திலிருந்து அழுது உபவாசம் இருந்து ஜெபித்து இயேசுவின் மேலே பாசத்தோட பாட்டு இல்லை, மாறாக அறிவு, தாளந்து. அந்த அறிவை தேவனுக்காக கொண்டு போய் பயன்படுத்தி கொடு அவசியம் கிடையாது. கரப்பட்டதான அறிவு நமக்கு தேவை கிடையாது. ஞான மார்க்கத்தை முக்கியப்படுத்தி வச்சுறாங்க. பக்தி மார்க்கம் அதுதான் முக்கியம். பக்தி மார்க்கத்துக்கு மேலே தான் ஞான மார்க்கம் இருக்கும். இப்போ நம்ம இயேசுவை ரட்சகராக ஏற்றுக்கொண்டு விசுவாசியாக வந்து அமர்ந்திருக்கிறோம். நமக்கு என்ன சொன்னால் புதிதும் ஜீவனுமான மார்க்கம், புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை இயேசு உண்டாக்கினார். புது மார்க்கம், ஜீவனுள்ள மார்க்கம், செத்த மார்க்கம் அல்ல, ஜீவ மார்க்கம். ஏன் ஜீவ மார்க்கம்? இயேசு மரித்து உயிர்த்தெழுந்திருக்கிறார். அப்புறம் ரெண்டாவது எப்படி சொல்லியிருக்கு? சத்திய மார்க்கம். சிலர் சத்திய மார்க்கத்தை தூஷிப்பார்கள் என்று ரெண்டு பேதுரு ரெண்டு ரெண்டு அங்கே நம்ம வாசிக்கிறோம். அந்த ஆட்கள் நிமித்தமாக சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுது. பெந்தேகோஸ்தே மார்க்கம் தூஷிக்கப்படுறது சிலருடைய காரியத்தினால. இது சத்திய மார்க்கம். நீங்க பரிசுத்தமா வாழணும்னு ஏன் சொல்றோம்? சரியா வாழலை, அங்க லஞ்சம் வாங்கி இங்க கெட்ட பேர் வாங்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். அதனாலதான் சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி பிரவேசிப்பதற்கு வாசல்களை திறவுங்கள், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வேத வசனத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான். உத்தம மார்க்கத்தாரா இருக்கணும், பக்தி மார்க்கமா இருக்கணும், சத்திய மார்க்கமா இருக்கணும், ஜீவ மார்க்கத்தில் இருக்கணும், புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தில் இருக்கணும். ஆபிரகாமுடைய சந்ததியாராகிய நாம் எல்லாரும் விசுவாச மார்க்கத்தார். அப்படி விசுவாச மார்க்கத்தார், விசுவாசம் உள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நாளைக்கு என்ன நடக்கும்னு கவலைப்பட மாட்டான். ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது அடுத்த ஸ்டெப் பாதையே தெரியாது, அச்சு அடையாளமும் இல்லை. ஆனால் நம்பிக்கையோடு இந்த காலை எடுத்து வைப்போம், ஒரு அச்சு வரும். நாம் இயேசுவின் அச்சு அடையாளங்களில் நடந்து கொண்டே இருப்போம். மகனே நீ தைரியம் கொள்ளு, மகளே நீ தைரியம் கொள்ளு, உன் காரியம் எல்லாம் கரெக்டாக பாதையில தான் போய்கிட்டு இருக்கு. நீ மார்க்கம் தப்பி அலையலை, நீ தவறான பாதைக்கு போகலை, நீ சரியான பாதையை பிடித்து கொண்டாய். கர்த்தர் உண்மையில ரொம்ப பிரியமாக இருக்கிறார். அவர் கையிலே வைத்திருக்கிற இதெல்லாமோ உனக்கு கொடுக்க வைத்திருக்கிறார். இந்த ஏப்ரல் மாதத்தில் அது வந்து உனக்கு கொடுப்பார். அவர் கை நிறைச்சி வந்துக்கிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால விசுவாசத்திலேயே வாழுங்க, விசுவாசத்திலேயே பிழைங்க. விசுவாசத்தில் வர வேண்டியதெல்லாம் வரும். சும்மா போட்டு லஞ்சம் கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணி கவலைப்பட்டு ஐயோ வேலை கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு அப்படி வர வேண்டாம். உபவாச ஜெபத்துக்கு வரும்போது என்ன மாதிரி வாங்க, பே நான் விசுவாசமாக இருக்கோம், இந்தா போகிறேன் போங்க, வெற்றியோடு தான் திரும்புவீங்க. ஏழாவது மார்க்கம் சொல்கிறேன், அது என்னன்னா நீதி மார்க்கம். நீதி மார்க்கத்தில் பரிசேயரும் சதுசேயரும். ஆனால் இயேசு வந்த உடனே இந்த பரிசேயர் சதுசேயருடைய நீதியெல்லாம் அடிபட்டு போச்சு. பெரிய வாள் வரும்போது இந்த சின்ன வாள்களுடைய அடிபட்டு போச்சு. இயேசு வந்த உடனே பரிசேயர் சதுசேயர் பெரிய பெரிய போதகர்களுடைய நீதியெல்லாம் அடிபட்டு போச்சு. இவருடைய நீதி உயர்ந்து நிற்கிது. ஏன் நீதி மார்க்கம் தெரியுமா? நம்முடைய நீதியாகிய கர்த்தர் அப்படின்னு பைபிள் சொல்லுது. கர்த்தரை நம்முடைய நீதியாக எடுத்திருக்கோம். அதனால எனக்கு அநீதியே வராது. இதுவரை கர்த்தரனை காப்பாற்றினார். அநீதி செஞ்சவங்க தான் சிதஞ்சு போனாங்க. என் நான் சேவிக்கிறவர் என்னுடைய நீதியாகிய கர்த்தர். நீங்கள் சேவிக்கிற தேவன் நீதியாகிய கர்த்தர். ஏன் இது நீதி மார்க்கம்னு அழைக்கப்படுதுன்னா, முதல்ல நீதியாகிய இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோம். ரெண்டாவது, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று சொல்லிட்டு இயேசு ஞானஸ்நானம் எடுத்தார். ஞானஸ்நானமானது தேவனுடைய நீதியை நிறைவேற்றுகிற ஒரு அனுபவமாகும். அதான் நீதி மார்க்கம். ஞானஸ்நானம் எடுக்காதவங்கெல்லாம் நீதி மார்க்கத்தில் இல்லை. நீதி என்னும் மார்க்கவசத்தை அணிந்தவர்களாக இருக்கிறோம். சர்வாயுத வர்க்கங்களில் ஒன்று நீதி என்னும் மார்க்கவசம். ஏன் நம்ம நீதி மார்க்கத்தில் இருக்கிறோம்? ஞானஸ்நானத்தை எடுத்து புறப்படுறவங்க எல்லாம் நீதி மார்க்கம். இயேசுவை தடுத்தாரு யோவான் ஸ்நானம். ஐயோ நான் உமக்கு ஞானஸ்நானம் கொடுக்கக்கூடாது. இயேசு சொன்னார், இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது. அனுஸ்நானம் மட்டுமல்ல, அதை தொடர்ந்து நிறைய நீதியை நீங்கள் நிறைவேற்றணும். இது நீதி மார்க்கம். நம்ம போகிற மார்க்கம் பக்தி மார்க்கம், நீதி மார்க்கம், விசுவாச மார்க்கம், சத்திய மார்க்கம், ஜீவ மார்க்கம், புதிதும் ஜீவனுமான மார்க்கம், சரியான மார்க்கம். அது இயேசுவின் மார்க்கம். அதிலும் பக்தி மார்க்கம் தான்.